சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில சில தடைகள், ஆவிக்குரிய வாழ்க்கையில அல்ல குடும்ப வாழ்க்கையில நாம் சில காரியங்களை எடு முயற்சிக்கும் போது, சில காரியங்களை நாம் எடு முயற்சி செய்யும் போது, அவைகளை சில தடைகள் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில நாம் சோர்ந்து போய் நிற்கிறோம். நாம் சோர்ந்து போய் நிற்கிறோம் தேவ பிள்ளையே, ஆமன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் தடை சோர்மை கொண்டு வருமானாலும் கர்த்தருடைய கரம் அந்த தடையை உடைத்து, அந்த கர்த்தருடைய கரம் அந்த தடையை உடைத்து உன்னுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியை கட்டளையிடுகிற போதுமான கரமாயிருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய கரம் உங்களுடைய வாழ்க்கையில, ஓ உங்களுடைய ஜீவியத்தில் இன்றைக்கு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தடைபட்டு நிற்கலாம். ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் தடைபட்டு நிற்கலாம். தேவ பிள்ளையே, யோர்தானை பிளந்த தேவன், யோர்தானை பிளந்து கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதானே அந்த பாலும் தேனும் ஓடுகிறது கானான் தேசத்தை இஸ்ரவேலர் ஜனங்களுக்கு கொடுத்த தேவன் இன்று உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை முற்றுமாய் மாற்றி உங்களை ஒரு மேன்மையான அனுபவத்தில் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை செய்ய, கர்த்தர் உங்களுக்காய் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா.